மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தேன்னா, கத்திரிக்காவும் கடலையும் மூக்கடலையும் எடுத்துட்டு ஒரு புளிக்கூட்டு உண்டாக்க போகிறேன். இது இந்த கடலையை வந்து நான் ராத்திரி பூரா ஊற போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதோடு சேர்ந்து கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பும் போட்டு ரெண்டத்தையும் ஒன்றா வேக வச்சு உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். தேங்காய் வந்து அரைக்கும் கால் தேங்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதெல்லாம் வறுக்கிறதுக்குள்ளது. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், மிளகா வத்தல், புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன். அதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ எப்படி உண்டாக்கணுன்றது காமிச்சு தரேன். இப்போது நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் அடுப்பை ஆன் பண்ணி விடலாம். இதில் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துன்னு விடலாம். வறுத்த சாமான்கள்லாம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்துகள், சீரகம், இதெல்லாமே நம்ம வறுத்துன்னு விடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம் வறுக்கிறதுக்கு. இது நல்லா ஒரு சவக்க வறுத்துக்கலாம். நம்ம வறுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிச்சு தரேன். இப்போது லோ ஃப்ளேமில் நான் வறுத்து எடுத்துன்ட்டேன். இதை நம்ம எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுன்னு விடலாம். இதோ இப்போது இந்த தட்டில் போட்டு வச்சுன்ட்டு இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு எண்ணெயை விட்டுன்னு விடலாம். இது ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுன்ட்டுருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கடுகு போட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு. இது மட்டும்தான் தாளிக்கிறதுக்கு. கடுகு பொரிஞ்சாயாச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் இது கொஞ்சம் நம்ம வதக்கி கொடுக்கலாம். வதங்கி எடுத்து இப்போ இந்த என்னென்னா ஏன் நம்ம எண்ணெயில் வதக்குறோன்னா குழையாது, சீக்கிரமாக குழையா வேகும். பட்டு கத்திரிக்காய் வந்து குழஞ்சி போகாது. அதனால தான் கொஞ்சம் வதக்கின பின்ன நம்ம இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க.
உப்பு அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. பெருங்காய பவுடர், அப்புறம் நம்ம புளி வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி வெல்லத்தையும் விட்டுண்டுடலாம். இந்த புளி வெல்லத்தோடு இந்த கத்திரிக்காய் வேகணும். இப்போது இது நல்லா வேகட்டும். வெந்துட்டு உங்களுக்கு காமிச்சு தரேன் நான். இது ரொம்ப ஈஸியான ஒரு கத்திரிக்காய் புளிக்கூட்டு. இதில் வந்து சில பேர் வந்து துவரம்பருப்பு வேக வச்சு போட்டுக்கணுன்னாலும் துவரம்பருப்பு வேக வச்சு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அது எந்த ஸ்டேஜில் போடணுன்றதை நான் சொல்லித்தரேன். இப்போ இது வேகட்டும். இப்போ கத்திரிக்காய் வெந்துன்னு அதுக்குள்ளே நம்ம பொடிச்சு வச்சோல்லி ஆறிடுத்து. இப்போ ஆறின இதெல்லாமே இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். எல்லாமே நான் இதில் போட்டுன்ட்டேன். இது தேங்காயும் நான் இதில் போட்டுன்ட்டேன். இது எல்லாமே நான் நைஸாக அரைச்சின்னு வந்து உங்ககிட்ட காமிச்சு தரேன். இப்போ பாருங்க, நைஸாக அரைச்சின்னு வந்துட்டேன். அடுத்தது நம்ம கத்திரிக்காய் அதுக்குள்ளேயும் வெந்திருக்கும், பார்க்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்தாயாச்சு, பார்த்தாவே தெரியறது கத்திரிக்காய் நன்னாவே வெந்துடுத்து. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கடலையும் கடலைப்பருப்பும் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் போட்டு விடலாம். இந்த ஸ்டேஜில் துவரம்பருப்பு நீங்கள் வேக வச்சுருந்தேன்னா கடலைப்பருப்பை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு துவரம்பருப்பை வேக வச்சதை போட்டுக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலை, இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதையும் போட்டு விடலாம். அடுப்பை கொஞ்சம் ஸ்லிம் பண்ணிக்கிறேன். இப்போது நல்லா இலக்கி கொடுத்துடலாம். உங்களுக்கு வெல்லம் கொஞ்சம் கூட வேணும்னா வெல்லம் விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கூட வெல்லம் விட்டுக்க போகிறேன். உங்களுக்கு திக்னஸ் எப்படி வேணும் பார்த்துட்டு நீங்கள் விட்டுக்கோங்க. ஆக்சுவலாக இது வந்து தொட்டுண்டும் சாப்பிடலாம். அப்புறம் சாப்பாட்டுக்கு எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். சாத்தோட பிசைஞ்சும் சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே இது வந்து கை கொடுக்கும் நமக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது.
அது எங்கள் அம்மாலாம் இதை அடிக்கடி உண்டாக்குவா இந்த மாதிரி, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரெடிஷ்னலான ஒரு இது, ஆற்றுல என்ன சாமானங்கள் இருக்கோ அதை வச்சு உண்டாக்குற ஒரு ரெசிபி தான் இது. கத்திரிக்காய் கடலை புளிக்கூட்டு. தலைக்கட்டும் விட்டு காமிச்சு தரேன். நான் கூட்டு வந்து நல்லா தலைச்சாச்சு. Ammama's Kitchen இன்றைக்கி கத்திரிக்காய் கடலை வச்சு புளிக்கூட்டு உண்டாக்கியிருக்கேன். நீங்களும் உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுங்க. கத்திரிக்காய் கடலை புளிக்கூட்டு ரெடி.